அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் ஏராளமான படைப்பினங்களை படைத்திருக்கிறான். அதிலேயே சிறந்த படைப்பாக மனிதர்களை படைத்து அவர்களுக்கு திருமறை குரான் என்ற வேதத்தையும் அருளியிருக்கிறான். திருமறை குரான் நன்மை தீமைகளை பிரித்து காட்டக்கூடியதாக இருக்கிறது. ஒரு மனிதன் எதை பின்பற்ற வேண்டும் என்று திருக்குரான் போதிக்கிறதோ அதுவெல்லாம் செய்தால் மட்டுமே அது நன்மையாக அமைகின்றது. அதுவே எதுவெல்லாம் தடுத்திருக்கிறதோ அதுவெல்லாம் செய்தால் அது தீமையாக அமைகிறது. நன்மையான காரியங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தொழுகை, நோன்பு, சக்காத், ஹஜ்ஜு, தர்மம் என்று பல காரியங்கள் இருக்கிறது. அதுவே தீமையான காரியங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வட்டி, மோசடி, கொள்ளை, கொலை, வரதட்சணையான திருமணம் என்று பல தீமையான காரியங்கள் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறியிருக்கிறார்கள், இன்னமல் ஆமாலு பின்னியா, எண்ணத்தை பொறுத்தே செயல்கள் அமைகின்றது. தொழுகை எடுத்துக்கொண்டால் நாம் நன்மை அதிகரிக்கணும், அல்லாஹ் அஞ்சு கொண்டு தொழணும் என்ற ஒரு நோக்கத்திற்காக தொழுதால்தான் அதனுடைய நன்மைகளை நாம் அடைந்து கொள்ள முடியும். அப்பதான் அது நன்மையான காரியமாக ஆகிவிடும். அதுவே நாம் பிறருக்காக தொழுகணும், பிறர் புகழ வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக நாம் தொழுதால் அந்த தொழுகை வந்து நன்மையான காரியம்தான். ஆனால் நாம் அதை பிறருக்காக செய்யும் போது அது வந்து நன்மையாக அமையாது, அது தீமையாக தான் அமையும். நோன்பை எடுத்துக்கொண்டால் நம்ம எந்த முறையில அதை வைக்கணும்? அல்லாஹ் அஞ்சு அந்த நேரத்துல நற்காரியங்களை செய்யணும், அதிகமாக நற்காரியங்களை செய்யணும் என்ற நோக்கத்தில் வைத்துக் கொண்டு அந்த நோன்பை வந்து நோக்கக்கூடியவர்களாக இருக்கணும். நமக்கு முன் உணவு இருந்தாலும் கூட நம்ம அதை சாப்பிடுவோமா? கிடையாது. ஏன்? நம்மளுக்கு வந்து அல்லாஹ் வந்து பார்க்கிறான் என்ற ஒரு எண்ணம் வந்து நம்மளுக்கு இருக்கும். அதுவே பிறருக்காக நோன்பு வைத்தால் அது நம்மளுக்கு ஏற்றுக்கொள்ளப்படுமா? கிடையாது. நம்ம முஸ்லீமாக இருக்கோம், வருடம் வருடம் நம்மளுக்கு நோன்பு வருகிறது, அதனால நம்ம வைக்கிறோம். ஸ்கூல்ல எல்லாரும் நோன்பு வைக்கிறாங்க, அதனால நான் வைக்கிறேன். காலேஜ்ல எல்லாரும் நோன்பு வைக்கிறாங்க, நான் வைக்கிறேன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம்? அவங்க பிறருக்காக நம்ம நோன்பு வைப்போம். அப்படி அந்த நோன்பு வைத்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படுமா? கிடையாது. அந்த நோன்பு எப்படி இருக்கும்? நன்மையான காரியங்கள் நம்ம செய்வோமா? சரியான நேரத்தில் தொழுவோமா? சரியான பேச்சுகளை பேசுவோமா? கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த எண்ணம் வந்து தவறாக இருக்கு, நான் பிறருக்காக நோன்பு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப அது நன்மையாக அமையுமா? கிடையாது. நம் அனைத்து செயல்களையும் நல்ல எண்ணத்தை வைத்துக் கொண்டு நன்மை எதிர்பார்த்து அல்லாவிற்காக அல்லாவை அஞ்சி கொண்டு நம்ம செய்யக்கூடிய அனைத்தும் தான் நம்மளுக்கு நன்மையாக தான் அமையும். எனவே நம்மளுடைய செயல்கள் அனைத்துமே எண்ணங்களை பொறுத்துதான் இருக்கு. நம்மளுடைய செயல்கள் சரியான முறையில் இருக்க வேண்டும் என்றால் முதலில் நம்மளுடைய எண்ணம் வந்து தூய்மையாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் அது மாற்றமாக இருந்தால் அது தீமையை பெற்றுத்தரும். எனவே நம்மளுடைய எண்ணங்களை சீர்திருத்தி கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடியவர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.